நடிகைகள் என்றால் சில ஆண்டுகள் மட்டும்தான் கதாநாயகிகளாக நடிக்க முடியும். ஆனால் அதுவும் நடிகர்கள் என்றால் எந்த வயதிலும் ஹீரோவாக நடிக்கலாம் என்கிற விஷயம் சினிமாவில் இருந்தது. அதை உடைத்தெறிந்தவர்களில் முக்கியமானவர்கள் நயன்தாரா மற்றும் த்ரிஷா. இருவரும் நாற்பது வயதை எட்டியும் தற்போது வரை தென்னிந்திய சினிமாவில் டாப் ஹீரோயின்களாக ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் நடிகர்களுடன் இணைந்து ஜோடியாக நடித்தாலும் சோலோ ஹீரோயினாகவும் இவர்கள் இருவரும் கலக்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தென்னிந்திய சினிமாவில் முப்பத்தி ஐந்து வயதை கடந்து டாப்பில் இருக்கும் நடிகைகள் குறித்து தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கின்றோம். அதேபோல் அவர்களுடைய சம்பள விவரம் குறித்தும் பார்க்கலாம் வாங்க. நயன்தாரா வயது முப்பத்தி ஒன்பது, சம்பளம் ரூபாய் பத்து கோடி. த்ரிஷா வயது நாற்பத்தி ஒன்று, சம்பளம் ரூபாய் பன்னிரண்டு கோடி. சமந்தா வயது முப்பத்தி ஏழு, சம்பளம் ரூபாய் நாலு கோடி முதல் ஏழு கோடி வரை. மஞ்சு வாரியர் வயது நாற்பத்தி ஐந்து, சம்பளம் ஐம்பது லட்சம் முதல் ஒரு கோடி வரை. காஜல் அகர்வால் வயது முப்பத்தி எட்டு, சம்பளம் ரூபாய் நாலு கோடி.